வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
என்னால என்ன உதவி செய்ய முடியும்னு மீனா கேட்க, நான் இன்னைக்கு ராத்திரியே இந்த நகரத்தை விட்டு தப்பிச்சு போய் அறிக்கையை கொண்டு போய் சேர்க்கணும்னு பிரதாபன் சொல்றார். உங்களோட அவசரம் எனக்கு தெரியும்னு மீனா சொல்ல, உனக்கு தெரியுமான்னு பிரதாபன் கேட்க, ஆமா, இன்னொரு விஷயம், உக்ரசேனரை நந்தினி கோட்டையில சிறை வச்சிருக்காங்கன்னு மீனா சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சிடுறார் பிரதாபன். பாதகன், நான் உடனே தப்பிச்சு போகணும்னு பிரதாபன் சொல்ல, அது எப்படி முடியும், மந்திரியோட ஆட்கள் உங்களை எல்லா இடத்துலயும் தேடிக்கிட்டு இருக்காங்களேன்னு மீனா சொல்ல, அதனாலதான் நீ உதவி செய்வன்னு உன்னை தேடிக்கிட்டு வந்தேன்னு பிரதாபன் சொல்றார். அப்ப அங்க வர்ற அத்தை அதிகாரமா மீனான்னு கூப்பிட அவங்க பக்கத்துல போறார் பிரதாபன். அவரை பார்த்ததும், அடப்பாவி, மறுபடியும் நீயா இங்க வந்து சேர்ந்துட்டேன்னு அத்தை கேட்க, ஏன் உங்களுக்கு என்ன கண்டாலே பிடிக்கலன்னு பிரதாபன் கேட்க, ஓ வேப்பங்காய் மாதிரி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு மீனா கிட்ட இந்த முட்டாள்களை உடனடியா போக சொல்லு, இவங்க வந்தது யாருக்கும் தெரியக்கூடாது, வேலைக்காரன் கிட்டயே நான் சொல்லி வைக்கிறேன்னு அவங்க புலம்ப வாய மூடுன்னு மீனா அவங்கள அடக்குறாங்க. அப்ப மீனாக்கு ஒரு ஐடியா தோணுது. பிரதாபன் கிட்ட, பிரதாப், இன்னைக்கு நான் கிராம வீட்டுக்கு போறேன், என்னோட வண்டிக்காரனா உங்களை கூட்டிட்டு போறேன், வர்றது வரட்டும்னு மீனா சொல்றாங்க. ஆனா அதை கேட்ட அத்தை, இதுக்கு நான் விடமாட்டேன்னு சொல்ல, பேசாம இருக்க மாட்டியான்னு அவங்கள மீனா திட்டுறாங்க. இந்த ஒரு வழிதான் இருக்கு, என்னோட வேலைக்காரங்க யாரும் சந்தேகப்பட மாட்டாங்கன்னு மீனா சொல்ல, அதுக்கு பிரதாபன், அது எப்படி அவ்வளவு நிச்சயமா சொல்றேன்னு கேட்க, மீனா அவங்க விரல்ல இருக்கிற மோதிரத்தை காட்டி, இதோ மந்திரியோட முத்திரை மோதிரம், இதை யூஸ் பண்ணி எங்க வேணும்னாலும் போகலாம், எதை வேணும்னாலும் செய்யலாம், யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு உறுதியா சொல்றாங்க. அவங்க சொல்றதை கேட்டு, ஐயோ இது மட்டும் மந்திரிக்கு தெரிஞ்சா கூண்டோட கைலாசம் போகணும்னு அத்தை பயப்பட, அதுக்கு மீனா கோவமா, உனக்கு பயமா இருந்தா இங்கே இருன்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு அங்க இருந்து போயிடுறாங்க அத்தை. உடனே மீனா சந்தோஷமா கற்பகம் கிட்ட, இனி நம்ம நண்பர்கள் தானேன்னு கேட்க, கற்பகமும் அதை மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறாங்க. பிரதாபன் கற்பகம் கிட்ட, துணை வீரர்களை என்ன சந்திக்கலைன்னா பலதேவ சந்திச்சு விவரங்களை சொல்ல சொல்லுன்னு பிரதாபன் சொல்ல, பலதேவன் யாருன்னு மீனா கேக்குறாங்க. எங்கள்ல ஒருத்தன் ராணுவத்துல இருக்கிறவன்னு பிரதாபன் விவரம் சொல்றார். ஒரு வழியா நகரத்தை விட்டு போறதுக்கான வழி பிறந்துடுச்சு. மீனா பிரதாபனுக்கு வண்டிக்காரன் ட்ரெஸ் மாத்தி விட்டு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. மீனா பிரதாபன் கிட்ட, எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நான் இருந்த நிலை என்ன, இப்ப இவ்வளவுக்கு துணிஞ்சிட்டேன்னு மீனா சொல்ல, காதல் காட்டிய வழின்னு பிரதாபன் சொல்லி சிரிக்கிறார். உங்களுக்கு கேலிதான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கீழே இறங்கி போக, அங்க எதிரில் இருக்கிற மந்திரியோட போட்டோவை பார்த்து ஒரு கணம் பயந்துடுறாங்க மீனா. ஒரு செகண்ட் பார்த்துக்கிட்டு இருந்த நானே மந்திரி தான் வந்துட்டாரோன்னு பயந்துட்டேன். மந்திரியோட கண்ணு என்கிட்ட இருந்து தப்ப முடியாதுன்னு மீனாவை மிரட்டுற மாதிரி அவங்களுக்கு தோணுது. பிரதாப்னு அவரை மீனா பயத்துல பிடிக்க, அவங்கள ஆறுதலா அணைச்சபடி, பயப்படாத, உனக்கு மந்திரி கிட்ட இருந்த பயத்தை விரட்டிட்டேன்னு நினைச்சேன்னு அவர் கவலைப்பட, அவரோட காலை பிடிச்சுக்கிட்டு மீனாவும் அழுகுறாங்க. நம்ம சேர்ந்து சில மணி நேரம் கூட ஆகல, ஆனா அதுக்குள்ள இவ்வளோ ஆபத்து நம்மள சூழ்ந்து இருக்கு. சேர்ந்து வாழ வழி இல்லாம தத்தளிக்கிறதுக்காகத்தான் நம்ம அன்னைக்கு சந்திச்சோமா? காலையெல்லாம் கண்ணீர் விட்டு கலங்கி தவிக்கத்தான் நம்ம அன்னைக்கு சந்திச்சோமா?
காலையில பூத்த நம்மளோட காதல் மலர் உச்சி பொழுது வர்றதுக்குள்ள உலர்ந்துடுமான்னு அழுகுறாங்க மீனா. மீனா, தைரியத்தை கைவிடாதுன்னு பிரதாபன் ஆறுதல் சொல்ல, உங்களோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுச்சுன்னா அப்புறம் நான் அரக்கணம் கூட உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லி அழுகுறாங்க மீனா. அதுக்கு பிரதாபன், மீனா எனக்கு மட்டும்தான் ஆபத்தா? உதவி செய்யற உனக்கும் தான் ஆபத்து. நம்மளோட ரெண்டு பேரோட உயிருமே காத்துல ஊசலாடிக்கிட்டு தான் இருக்குன்னு பிரதாபன் சொல்ல, பிரதாப், நம்ம ரெண்டு பேருக்கும் இயற்கை தந்த பரிசு இந்த பயங்கர வாழ்க்கை தானான்னு மீனா கேட்க, வாழ்க்கைங்கிறது மல்லிகை மலர் தூவுன மெல்லிய பஞ்சனை இல்ல, பாசம் படர்ந்த பயங்கர பாதை. ஜாக்கிரதையா நடந்தா வழுக்கி விட மாட்டோம்னு பிரதாபன் ஆறுதலும் நம்பிக்கையும் கொடுக்கிறார். ஆனா நம்மளோட வாழ்க்கை பாதை இருண்டு இருக்கேன்னு மீனா கவலைப்பட, இருண்டு இருந்தா என்ன, விடிய நேரம் ஆகுமா? கடல்ல போற படகோட்டி கரை சேருவோங்கிற நம்பிக்கையில தானே போறான். புயலை நினைச்சா புறப்பட முடியுமா? நமக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு ஆறுதல் சொல்றார் பிரதாபன். அவரோட வார்த்தை மீனாவுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்க, ஆமா நமக்கு ஒண்ணும் நேரக்கூடாது பிரதாப்னு நம்பிக்கையும் ஆர்வமுமா சொல்றாங்க மீனா. மீனா அவங்க கிராம வீட்டுக்கு கிளம்புறாங்க. அவங்களோட வண்டிக்காரனா பிரதாபன் உட்கார்ந்து இருக்கார். பிரதாபன் பக்கத்துல போய் மீனா நிக்க, மீனா கிட்ட வேஷம் சரியா இருக்குதான்னு பிரதாபன் கேட்கிறார். இருக்குது, நடிப்பும் பிரமாதமா இருக்கணும், அதுலதான் நம்மளோட உயிரும் இருக்குதுன்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்கும் போது பக்கத்துல குதிரையோட காலடி சவுண்டு கேக்குது. உடனே பிரதாபன் கிட்ட மந்திரி ஜாக்கிரதன் எச்சரிச்சுட்டு மந்திரிக்காக வெயிட் பண்றாங்க மீனா. ரதத்துல இருந்து இறங்கி வர்ற மந்திரி மீனா கிட்ட உன்னை வழி அனுப்ப சரியான நேரத்துல வந்துட்டேன்னு சொல்றார். எங்க அத்தைன்னு மந்திரி கேட்கறதுக்கு முன்னாடியே அத்தைக்கு உடம்பு சரியில்லை, 2 நாளுல வர்றதா சொல்லி இருக்கான்னு மீனா சொல்ல, அப்படியான அக்கறையா கேட்டுட்டு நான் வைத்தியரை அனுப்பி பார்க்க சொல்றேன்னு சொல்றார் மந்திரி. உங்களோட தயால குணம் யாருக்கு வரும்னு மீனா சொல்ல, அதை கேட்டு சிரிச்சுட்டு வண்டிக்காரன் பக்கமா மந்திரி திரும்ப, அதுக்குள்ள அவரை பிடிச்சு இந்த வண்டியை பாருங்க ரொம்ப பழசாயிடுச்சுன்னு மந்திரியோட கவனத்தை திசை திருப்பிடுறாங்க மீனா. ஒரு வழியா வண்டியில மீனா ஏற வண்டி கிளம்பிடுது. கோட்டை வாயில்ல வீரர்கள் கிட்ட மந்திரியோட முத்திரை மோதிரத்தை மீனா காட்ட எந்த பிரச்சனையும் இல்லாம வண்டி நகரத்தை விட்டு வெளியே வந்துடுது. நகரத்தை விட்டு வெளியே வந்ததும் ஒரு காட்டுப்பகுதியில 2 பேரும் இறங்கிடுறாங்க. நகரத்தை தாண்டுற வரைக்கும் என்னோட உயிர் என்கிட்டே இல்ல, எங்க மாட்டிக்குவீங்களோன்னு ஒரே பயமா இருந்துச்சுன்னு மீனா சொல்ல, பிரதாபனுக்கு மீனாவை நினைச்சு கவலையா இருக்கு. மீனா, இனிமேலதான் உனக்கு ஆபத்து ஆரம்பம்னு பிரதாபன் சொல்றார். எனக்கு என்ன அப்படின்னு மீனா கேட்க, ஆமா மந்திரி ஏற்கனவே உன் மேல சந்தேகப்படுறார், இப்ப நான் தப்பிச்சு போக நீதான் காரணம்னு அவருக்கு தெரிஞ்சதுனான்னு அவர் கவலையோடு சொல்ல, அதுக்கு மீனா, என்னை பத்தி கவலைப்படாதீங்க, நான் எப்படியும் மந்திரியை ஏமாத்திடுவேன், நீங்க உங்க ஆட்களை சேர்ந்ததும் இந்த குதிரையை மட்டும் ஓட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஆனாலும் பிரதாபனுக்கு மனசு கேட்கல. மீனா, உன்னை பெரிய சங்கடத்துல சிக்க வச்சுட்டேன், உன்னோட உதவி இல்லாம வேற வழியில நான் தப்பிச்சு போயிருக்கணும்னு அவர் சொல்ல, உடனே மீனா, அப்படி ஏதாவது செஞ்சிருந்தா நீங்க பிடிபட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் எனக்கு என்ன வாழ்க்கை இருக்கு, அப்புறம் நானும் உயிரை விட்டு இருப்பேன்னு மீனா சோகத்தோட சொல்ல, அப்படியெல்லாம் சொல்லாத மீனா, நீ இல்லாம இந்த உலகமே இல்லைன்னு பிரதாபன் சொல்றார். காரியம் வெற்றியா முடிஞ்சதுன்னா சீக்கிரம் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து குதிரையில கிளம்பிடுறார் பிரதாபன். அவருக்கு கை காட்டி வழி அனுப்புறாங்க மீனா. காடு மேடு ஆறு எல்லாம் கடந்து பிரதாபன் ஒரு இடத்துக்கு வர அங்க துணை ஆட்கள் இவருக்காக வெயிட் பண்றாங்க. வீரர்கள் மட்டும் இல்ல, கற்பகமும் மோகனும் கூட பிரதாபனுக்காக வெயிட் பண்றாங்க. எல்லாரும் ஒரு குறுக்கு வழியில ராணுவ முகாமை நோக்கி குதிரையில போக திடீர்னு ஒரு சைட்ல இவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த மந்திரியோட ஆட்கள் அவங்கள நோக்கி துப்பாக்கியால சுடுறாங்க. அப்படி சுட்டதுல பிரதாபனோட ஒரு ஆள் இறந்து விழுந்துடுறார். மந்திரியோட ஆட்களை பார்த்ததும் திரும்பி போங்கன்னு பிரதாபன் உத்தரவு போடுறார். எல்லாரும் திரும்பி ஓட அவங்கள விடாம மந்திரியோட ஆட்கள் துப்பாக்கியால சுட்டுக்கிட்டே துரத்துறாங்க. அந்த துப்பாக்கி சண்டையில பல ஆட்கள் இறந்துடுறாங்க. ஒரு கட்டத்துல குதிரையில இருந்து கற்பகம் கீழே விழ பிரதாபன் அவங்கள காப்பாத்தி மறைவாணிக்கு அனுப்பிட்டு வீரர்களோட சண்டை போடுறார். மத்த வீரர்களுக்கும் மந்திரி ஆட்களுக்கும் சண்டை நடக்குது. ஆனாலும் மந்திரியோட ஆட்கள் வந்துகிட்டே இருக்க கற்பகம் பிரதாபனை தப்பிச்சு போக சொல்ல பிரதாபன் குதிரையில ஏறி கிளம்பிடுறார். ஆனாலும் விடாம மந்திரி ஆட்கள் அவரோட பின்னாலேயே போய் சுடுறாங்க. சுட்டதுல அவர் குதிரையில இருந்து கீழே ஒரு ஆத்துல விழுந்துடுறார். அப்ப அந்த வீரர்கள் அவரோட சட்டைக்குள்ள இருந்த அந்த அறிக்கையை எடுத்துட்டு பிரதாபனை அங்கேயே போட்டுட்டு குதிரையில போயிடுறாங்க. பிரதாபனுக்கு என்ன ஆச்சு? எப்படி மந்திரியோட ஆட்கள் கரெக்டா இங்க வந்து நின்னாங்க? இது மீனாவோட சூழ்ச்சியா? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.